கைஸ், நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ AK64 படத்துக்கான அந்த ஒர்க்கில் பிஸியாக போகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ரேசிங் வந்து பயங்கரமாக நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த ரேசிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா AK64 படத்தில் அதுலேயும் கவனம் செலுத்த போறாரு. கூடி சீக்கிரம் இந்த மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா AK64 படத்துலேருந்து அப்டேட் வரும்னு சொல்லியிருந்த நிலமையில இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ராகுல் தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. அதே மாதிரி ஜிவி பிரகாஷ்குமார் இந்த படத்துலேருந்து வெளியே போயிட்டாரு. அனிருத் உள்ள வந்திருக்காரு அப்புறம் நியூஸில் பார்த்துருந்தோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவும் ஒரு இன்டர்வியூ என்ன சொல்லியிருந்தாருன்னா, F1 இந்த மூவி அந்த மாதிரி ஒரு படம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு கண்டிப்பாக பண்ணுவேன், ஈவன் ஃபாஸ்ட் அண்ட் ஃபூரியஸ் படம் மாதிரி கிடைச்சா கூட பண்ணுவேன், அவங்க என்ன கூப்பிட்டா கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்ல இருந்து நிறைய சான்சஸ் வந்து ஏற்கனவே வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க பயங்கரமான பிரபலம் ஆகிட்டு வர்றாரு நம்ம ஏகே இந்த கார் ரேசிங்னால. அதனாலே பார்த்தீங்கன்னா வார்னர் ப்ரோஸ், பேரமவுண்ட் இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லாம் நம்ம கேட்ட அப்ரோச் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஹாலிவுட் படம் பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த ஹாலிவுட் படத்தை நம்ம பயங்கரமாக ரசிச்சு பார்ப்போம். தியேட்டரிக்கலில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான செலிப்ரேஷன் இருக்கும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வெறித்தனமான ஹாலிவுட் லுக்கில் இருந்தார், ஹாலிவுட் ஹீரோ லுக்கில் தான் இருக்காரு. ஸோ அதனால தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள் அப்படின்றது நம்ம ஏகேக்கு வெறித்தனமாக கிடைக்கணும் அப்படின்றத ஒரு பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ வருது. கண்டிப்பாக அடுத்த படம் அப்படின்றது ஒரு வெறித்தனமாக வேற லெவலில் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ AK64 படத்தை பற்றின அப்டேட்ஸ் என்ன வருதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருக்கோம் ஃபேன்ஸ் எல்லாருமே. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஏகேவோட அடுத்த படம் ரேசிங்காக இருக்கணுமா இல்லை வந்து கண்டென்ட் ஓரியன்ட் படமாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ரேசிங் கண்டென்ட் ஓரியன்ட் படமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துக்கிறேன் நான். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much friends.